நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் வியாழக்கிழமை உயிரிழந்தார். மதுரையில் மேடை கலைஞராக தனது பயணத்தை தொடங்கி வெள்ளித்திரை வரை உயர்ந்தவர் ரோபோ சங்கர். சின்ன கதாபாத்திரங்களிலும் மக்கள் மனதில் இடம் பிடிக்கும் வண்ணம் தன் திறமையை வெளிப்படுத்தியவர் ரோபோ சங்கர். இவருடைய நெருங்கிய நண்பர்கள் இவருடனான தங்கள் நட்பை பற்றியும் தங்கள் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். அதிலும் மிகவும் முக்கியமாக விஜய் டிவி பிரபலமான மதுரை முத்துவும் ரோபோ சங்கரும் 27 ஆண்டுகள் நண்பர்களாக இருந்துள்ளனர். ஆக மதுரை முத்து ரோபோ சங்கர் பற்றி கூறியதாவது: மதுரையில் பெருங்குடி என்ற இடத்தில் உள்ள SN கல்லூரியில் வரலாறு படித்தார் ரோபோ சங்கர். இவரது வரலாறு தற்போது சென்னை பெருங்குடியில் முடிந்துவிட்டது. இன்று எனது பிறந்தநாள், தம்பி பிறந்தநாள் வாழ்த்துக்கள், எங்கே இருக்க என்று அவரிடமிருந்து அழைப்பு வந்திருக்க வேண்டும். ஆனால் நானோ அவருக்கு இரங்கல் செய்தி சொல்லும் நிலைமையாகிவிட்டது. இப்படியாக பிசிசி தமிழிடம் இவர் பேசிய போது மதுரை முத்து வேதனையை தெரிவித்தார். கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களாக ரோபோ சங்கருடன் பயணித்த மதுரை முத்து அவரது ஆரம்பகால நாட்களை நினைவு கூர்ந்தார். ரோபோ சங்கர் படித்த கல்லூரிக்கு அருகில் உள்ள கல்லூரியில் நான் படித்தேன் என்றும், அவர் எனக்கு ஒரு ஆண்டு சீனியர், எங்கள் கல்லூரிக்கு பலமுறை மேடை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்துள்ளார். அப்போது முதலே அவரை தெரியும். உடலில் சாயம் பூசிக்கொண்டு மேடையில் நடிப்பார். பல மணி நேரங்கள் உடலில் சாயத்துடன் காத்திருந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார். கல்லூரிகளில் மட்டுமில்லாமல் எத்தனையோ கிராமங்களில் மேடை ஏறி மக்களை சிரிக்க வைத்துள்ளார். இவரை போன்ற கடுமையான உழைப்பாளியை பார்க்க முடியாது என்று ரோபோ சங்கர் குறித்து வியந்து பேசினார் மதுரை முத்து. 2005ஆம் ஆண்டு விஜய் டிவியில் தொடங்கிய கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலம் பிரபலமடைந்தவர்கள் ரோபோ சங்கரும் மதுரை முத்துவும். அந்த நிகழ்ச்சியின் மூலம் சற்று ஊடக வெளிச்சம் கிடைத்த பிறகு பல்வேறு இடங்களில் மேடை நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள் கிடைத்தன. நானும் ரோபோ சங்கரும் ஒன்றாக அரசு பேருந்தில் பயணித்த நாட்கள் உண்டு. சிறிய மேடை பெரிய மேடை என்ற பாகுபாடே அவரிடம் கிடையாது. 100 பேர் மட்டுமே இருந்தாலும் அவர்களையும் சிரிக்க வைப்பார் என்று தனது நினைவுகளை பகிர்ந்து கொண்டார் மதுரை முத்து. உடல் மொழியை கொண்டு மக்களை சிரிக்க வைத்தவர் ரோபோ சங்கர். நல்ல மிமிக்கிரி கலைஞராவார். யாருடைய குரலையும் அவர் பேசுவார். உடல் மொழி ஒருவரை மாதிரியும் குரல் மற்றொருவரை மாதிரியும் செய்து மிமிக்கிரியில் புதுமையை கொண்டு வந்தார் ரோபோ சங்கர். கேப்டன் விஜயகாந்த் போன்று துல்லியமாக பேச அவரால் மட்டுமே முடியும். அவரது உடல் மொழியும் அப்படியே செய்து காட்டுவார். அதனாலேயே நாங்கள் அவரை மினி கேப்டன் என்று விளையாட்டாக அழைப்பதும் உண்டு என்கிறார் மதுரை முத்து.
உடல் குறித்து அதிக கவனம் செலுத்தியவர் 46 வயதிலேயே உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் மதுரை முத்து கூறினார். மேலும் மதுரையில் மதுரா கோட்ஸில் தினமும் 20 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்தார் ரோபோ சங்கர் என்றும், அப்போது அதில் 10 ரூபாயை ஜிம் மற்றும் தனது உடற்பயிற்சிக்கான செலவுக்காக எடுத்து வைப்பார். மிஸ்டர் மெட்ராஸ், மிஸ்டர் மதுரை ஆகிய பட்டங்களை பெற்றவர் ரோபோ சங்கர். இவர் தீவிர கமல் ரசிகர். கமலஹாசனுடன் இணைந்து ஒரு படம் நடிக்க வேண்டும் என்பது ரோபோ சங்கரின் ஆசையாக இருந்தது. அது நிறைவேறவில்லை என்பது வருத்தமாக உள்ளது என்றும் மதுரை முத்து கூறினார். மேலும் இப்படியாக ரோபோ சங்கரின் மரணம் பலரை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கும் நிலையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரோபோ சங்கர் மஞ்சக்காமாலையால் பாதிக்கப்பட்டிருந்த போது அதிலிருந்து மீண்டார். அப்போது ரோபோ சங்கரும் அவரது மனைவி பிரியங்காவும் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தனர். அதில் திடீரென எடை குறைய ஆரம்பித்து, அதாவது 110 கிலோ இருந்தவர் திடீரென 90 கிலோவுக்கு வந்துவிட்டார். திடீரென இப்படி உடல் எடை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று சந்தேகம் வந்ததால் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன் என்று மனைவி கூறியிருந்தார். அப்போதுதான் இவரை பரிசோதனை செய்த மருத்துவர் அனைத்து விஷயங்களிலும் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என சொன்னார். அதனைத் தொடர்ந்து இவரை நான் கண்ட்ரோலாக வைத்திருந்தேன். அதே நேரத்தில்தான் இலங்கை நிகழ்ச்சிக்காக சென்றிருந்தார். இலங்கையிலிருந்து வந்தவர் திடீரென வாந்தி எடுத்தார். அப்போது மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போதுதான் இவருக்கு மஞ்சள் காமாலை இவரது இரத்தத்தில் கலந்துவிட்டது தெரிய வந்தது. இதையடுத்து இவர் பிழைக்கவே மாட்டார் என்று பலரும் நினைத்தார்கள். அந்த இக்கட்டான நேரத்தில் ரோபோ சங்கர் இப்போது உடல்நிலை முடியாமல் இருக்கிறார் என்றும் அவர் பிழைப்பது கஷ்டம், பணத்தை கேட்டு விடுவார்களோ என பலர் எங்களை விட்டு ஒதுங்கி சென்றதை நானே பார்த்தேன் என்று ரோபோ சங்கரின் மனைவி அந்த பேட்டியில் கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அதே நேரத்தில் ஒரு சில உறவுகள் என் கூட இருந்தார்கள் என்றும் கூறியிருந்தார். சோசியல் மீடியாவில் வரும் செய்திகளை பார்க்கும்போது வேதனையாக இருந்தது. ரோபோ சங்கர் ஓவராக குடித்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். அதற்காகத்தான் கடவுள் ஆப்பு வச்சிட்டாரு, அவருக்கு சரியான தண்டனை கொடுத்திருக்காரு என்று பேசுகிறார்கள் என பலரும் சொல்வதை கேட்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது என்றும் ரோபோ சங்கரின் மனைவி கூறியிருந்தார். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் நேரத்தில் இப்படியெல்லாம் பேசலாமா? இப்படி பேசினால் வீப்ஸ் வரும் என்பதற்காக இப்படி செய்யலாமா? கடவுளின் புண்ணியத்தால் ஒரு சில நல்லவர்களின் ஒத்துழைப்பால் 4 மாதம் போராடி என் கணவரை மீட்டு கொண்டு வந்திருக்கிறேன் என பிரியங்கா அந்த வீடியோவில் பேசியிருந்தார். மஞ்சள் காமாலையிலிருந்து போராடி ரோபோ சங்கரை மீட்டு வந்தார் பிரியங்கா. ஆனால் கடைசியில் காலம் மீண்டும் அவரை அழைத்து கொண்டதுதான் வேதனையான விஷயமாக மாறிவிட்டது. மேலும் இப்போது ரோபோ சங்கர் இறந்துவிட்டதால் அவர் பயன்படுத்திய உடைகள் மற்றும் பொருட்கள் இவைகளை என்ன செய்வார்கள் என்ற கேள்விகளும் சமூக வலைதளங்களில் எழுந்து வருகிறது.
அதன்படி பார்த்தால், அதாவது வழக்கமாகவே இந்தியாவில் நிறைய வழக்கங்கள் உள்ளது. ஒருவர் இறந்துவிட்டால் சிலர் அவரது உடைகளை மற்றும் அவர் பயன்படுத்திய பொருட்களை அவர்களது வீட்டருகே குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். இதை சிலர் இந்திய அளவில் பாரம்பரியமாக செய்து வருகின்றனர். ஒரு சிலரோ இறந்தவரின் உடைமைகளை கடல் இருக்கும் இடங்களுக்கு சென்று கடலில் போட்டுவிட்டு வருவார்கள். இன்னும் சிலரோ காசிக்கு சென்று அங்கே உள்ள தண்ணீரில் விட்டு விடுவார்கள். இதுபோக ஒரு சிலர் அவர்கள் இருக்கும் ஊரில் மிகவும் முக்கியமான அருவிகள் இருந்தால், அதாவது ஆறுகள் அருவிகள் போன்றவைகள் இருந்தால் அங்கே உடைமைகளை விட்டு விடுவார்கள். இன்னும் சிலரோ இறந்தவர்கள் பயன்படுத்திய உடைமைகளை சுத்தம் செய்து அவைகளை ஆதரவற்ற இல்லங்களுக்கு பயன்படுத்துவதற்கு கொடுத்து விடுவார்கள். மேலும் ஒரு சிலரோ இறந்தவர்கள் பயன்படுத்திய உடைமைகளை தீயில் இட்டு எரித்து விடுவார்கள். அதிலும் ஒரு சிலர் அந்த நபரை தீயில் வைத்து தீ மூட்டும் போது அப்போதே அத்தகைய உடைமைகளை தீயோடு எரித்து விடுவார்கள். இன்னும் சிலரோ அந்த உடைமைகளை அதற்கான பூஜை புனஸ்காரங்கள் செய்து அதன் பிறகு தீயில் போட்டு எரித்து விடுவார்கள். ஆக இப்படியாக பல சம்பிரதாயங்கள் இதில் இருக்கிறது. அப்படி பார்த்தால் ரோபோ சங்கரின் விஷயத்தில் இவர் பயன்படுத்திய உடைமைகளை அநேகமாக தண்ணீரில் விடுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. கடலிலோ அல்லது அருகே இருக்கும் ஆறுகளிலோ அல்லது காசி போன்ற இடங்களுக்கு சென்று அங்கே உள்ள ஆறுகளிலும் விட்டு விடுவார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனால் பாருங்க, ரோபோ சங்கரின் மனைவி சொன்னது போல ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அவர் பண உதவி கேட்டு விடுவாரோ என்று சொந்த பந்தங்கள் தெரிந்தவர்கள் என நிறைய பேர் விலகி விடுவார்கள். ஆனால் அதே நபர் இறந்த பிறகு மொத்த பாசத்தையும் காட்டுவது போல நடந்து கொள்வார்கள். இது மனித இயல்பா அல்லது மனிதர்களின் நடிப்பா என்பதுதான் தெரியவில்லை. அதுவும் ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் இவர் உயிரோடு இருக்கும்போது நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிறார். கீழ்மட்டத்தில் இருக்கும் நடனக் கலைஞர்கள் அவர்கள் செல்லும் நிகழ்ச்சிக்கு ரோபோ சங்கர் வந்து நடனம் ஆடினால் அவர்களுக்கு பணம் நிறைய கிடைக்கும் என்பதால் உதவிக்காக ரோபோ சங்கரை அழைப்பார்களாம். ஆனால் ரோபோ சங்கர் எதை பற்றியும் யோசிக்காமல் உடனடியாக சென்று அவர்களுக்காக நடனமாடி கொடுத்துவிட்டு வருவாராம். அதே போல நிறைய ஆதரவற்ற இல்லங்களுக்கும் மாதம் மாதம் டொனேஷனும் கொடுத்து வருகிறார். இதுபோக இவருடன் நடிக்கும் சக நடிகர்களின் எளிமையானவர்கள் உதவி கேட்டால் அவர்களுக்கு உதவி செய்வார். ஆக அப்படிப்பட்ட இவருக்கு மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்டு பணத்துக்காக கஷ்டப்படும் போது நிறைய பேர் உதவி செய்யாமல் ஓடி ஒளிந்திருக்கிறார்கள் என்ற செய்திதான் நம்ப முடியாத வேதனையாக இருக்கிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், ரோபோ சங்கருக்கு நிகழ்ந்திருக்கும் இத்தகைய நிகழ்வுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.